Om Eswara Gurudeva.
செலுத்தினால் அந்த உயிராத்மா விண்ணிலே இருக்கும் போது நம் உடல் இங்கு இருந்தாலும் நம் மேலே இருக்கக்கூடிய அந்த பாசம் அங்க இருக்கக்கூடிய நிலையில் நாம் எண்ணும் போது விண்ணில் இருக்கக்கூடிய நிலைகளை நாம் பெற முடியும். நாம் இந்த உடலை விட்டு சென்றப்ப நம்ம பாசம் வர தாயின் வீட்டின் அணைப்பிலே அங்கே போய் சேருவோம், ஒளியும் சரீரமா. ஆக நாம் இப்ப இருந்து செய்து கொண்டால்தான். இப்ப அம்மா அப்பா சொத்து கொடுத்தா நல்லா இருங்க. அப்புறம் ஏதாவது சொல்ல போனா நான் எத்தனை பேசுறோம், எத்தனை பேசுறோம், எப்படா தொலைஞ்சு போகும் நினைப்பேன். செத்த வைப்பான்னு நல்லா ஆடம்பரமா செய்வேன் எல்லாம். ஏன்னா ஊருக்கு நம்மளுக்கு மெச்சுறதுக்காக வேண்டி, ஊர் புகழுக்காக வேண்டி எல்லாத்தையும் செய்வேன். இப்ப அம்மா அப்பா மட்டும் உரைப்போம், திட்டுவோம், இல்லை என்ன எனக்கு சொத்து வச்சிருக்கிற, வேலை வச்சிருக்குன்னு சொல்லுவோம். இதைத்தான் நம்ம பேச கத்துக்கணும். ஏனென்றால் நாம நாமும் அப்படி நமக்கு முந்தைய நிலைகள் இப்படிதான் நமக்கும் அறியாமலேயே எல்லாம் தெய்வம் செய்யும், சாமியார் செய்யும், இயேசு செய்யும், யாரும் செய்யும், மந்திரம் செய்யும், யந்திரம் செய்யும் அங்கிற இந்த எண்ணத்திலே செய்து ஏதாவது குறை வந்து விட்டால் நாம் இப்படிதான் மாற்றியிருக்கிறோமே தவிர நம் உயிரை கடவுளா மதித்து நாம் எண்ணிய உணர்வுகளை நமக்குள் ஆற்றல் மிக்க அந்த உணர்வின் சக்தியாக வளர்ந்து நம் சொல்லுக்குள் அந்த செயலாக வேண்டும். அந்த மெய்ஞானிகள் காட்டியது யாரும் இங்கு வரையும் பின்பற்றவில்லை. அந்த மெய்ஞானிகள் காட்டிய அறிவொளிபது அந்த மெய்ஞானிகள் உதற்றிய அந்த உணர்வின் ஆற்றல்கள் இந்த காற்றிலே உண்டு. அதை சுவாசித்து எடுக்கும் முறையில் அந்த ஞானிகள் காட்டியிருந்தாலும் கால வெள்ளத்தால் அது மறைக்கப்பட்டு விட்டது. மறைந்தாலும் இன்று நாம் நினைவுபடுத்தி உங்களை எடுத்துச் செல்ல எங்களுக்கு நேரம் இல்லை. இதுதான் இன்று நாம் சொல்லும் நேரம். ஏனென்றால் விஞ்ஞான அறிவின் நிலைகள் கொண்டு நாம் புரித நிலை கொண்டு வர தொண்ணூறு அதை விஞ்ஞானத்தில் எல்லாம் சொல்லியிருக்காங்க சிலர். ஏட்டிலே நாம் படித்துக் கொள்வோம், ஆகாத மனதில் இருத்துக் கொள்வோம், எண்ணங்களை சிதறி விடுவோம், மெய்ப்பொருளை நாம் அறிய மாட்டோம். விஞ்ஞானிகள் சொல்லதை நினைவுபடுத்துவோம், ஆனால் அதை வியாக்கியானப்படுத்துவோம். உள்பொருளை நினைவை கொண்டு சுவாசிக்கும் நிலையை வளர்ந்துவிடும். இதுதான் இன்றைய பாடநிலைகளின் தன்மை. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நம்மை மீட்டுக் கொள்வதற்கு உங்களை நீங்கள் நம்புங்கள். உங்க உயிரை ஈசனாக கருதுங்கள். நீங்க எண்ணும் உணர்வின் அனைத்துமே பிரம்மமாக கருதி சிருஷ்டித்து விடுகின்றது இந்த உயிர். நீங்க எத்தகைய உணர்வின் தன்மை நீங்க எடுத்து உங்களுக்குள் சுவாசித்து செய்கின்றதோ அந்த உணர்வின் சுவாசம் உங்க உயிரான நிலையை பிரம்மமாகி பிரணவம் ஜீவனாகி உங்களுக்குள் செயலாக்கி அந்த உணர்வின் ஆற்றலுக்கு சக்தியாக உங்க உடலுக்குள் விளைகின்றது.
மனிதன் எந்த மிருக நிலையிலிருந்து மனிதனாக தோன்றினானோ அவன் முழு முதற்கடவுள் என்று அந்த விஞ்ஞானியை சுட்டி காட்டினார். ஆகையினாலே வாரத்தில் ஒரு நாள் நீங்க கூட்டு குடும்ப தியானம் இருந்து நமது மூதாதையர்களை வின் செலுத்த பழகுங்கள். நாம் இறந்து இந்த உடலை விட்டு கூட்டை விட்டு பிறந்தவுடனே நம்ம குழந்தைகள் உயிர் முறைப்படி நம்ம கையாளும் முறை கொண்டுதான் நாம் வின் செல்ல முடியும். நாம் தனித்து உணவு பெரிய ஆற்றல் நிலைகள் பெற்றாலும் முடியாது. ஆனால் நாம் அந்த கூட்டு தியானங்கள் நாம் இருந்து நாம் அனைவருடைய எண்ணங்களை பதிவு செய்வதனாலே இந்த அமைப்பில் எல்லாரும் சேர்ந்து சிறுதுளி பெருவெள்ளம் சிறிதளவாவது நமக்குள் அந்த ரண உணர்வின் தன்மைகள் ஒட்டி இருந்தால் அதன் நிலையை கொண்டு நாம் ஆத்ம சுத்தி செய்து இந்த உயிராத்மாவுடைய நிலையை சப்தரிஷி மண்டலங்களில் சேர வேண்டும் என்று இந்த எண்ணவர்களை கூட்டினால் சிறுதுளி பெருவெள்ளம் போன்று நாம் எல்லோரும் சேர்த்து இந்த வெள்ளத்துக்குள் அதை தட்டி தடுமாறி அந்த உயிராத்மா உள் செலுத்த முடியும். ஏனென்றால் நாம் புலனறிவை விண்ணிலையை செலுத்தி பழகுகின்றோம். ஆனால் நான் இப்ப இருக்கிற இந்த நிலையை கொண்டு இந்த உணர்வை சேர்த்துக் கொண்டால் ஒருவே தனித்து நான் மோட்சம் போவேன் அது போவேன் என்று யாகத்தையை மூட்டி அதில் பல பொருள்கள் ஏற்றி எங்க அப்பாவுக்கு சொர்க்கம் அனுப்புவேன். அவர்கள் செய்த பாவத்தை கங்கையில கலந்து விட்டால் அவங்க செய்த பாவமெல்லாம் நீங்கிவிடும் என்று ஒருவருக்கு காசை கொடுத்து கொடுத்து பாடும்போது பாவத்தை நீங்க நீங்க சேர்த்துக் கொண்டிருக்கீங்க. இது கவனம் இருக்கட்டும். ஏனென்றால் வருஷ காலங்களிலே நம்மை அறியாமை நம்மை அவனுடைய மதத்தின் அடிப்படையிலே நாம் சிக்க வச்சு அவன் ஈர்ப்புக்குள் நம்மை சிக்க வைத்த முறைகள்தான் இது. ஆனால் அவனை பண்புகள் உண்டு, மக்களுக்குள் ஒற்றுமை ஏற்படும் நிலைகள் உண்டு, நல்ல ஒழுக்கங்கள் உண்டு. அவன் அடிப்படையில் அவன் எதை காட்டினானோ அதுதான் தெய்வம் என்று காட்டியிருப்பான். அவன் காட்டிய நெறிகள் என்று சிறு பிராயம் கொலை செய்தால் என்றால் இவன் பிசாசு என்பார். எல்லா மதத்திலும் அப்படி அவன் சொன்ன சட்டத்துக்கு மீறி போவதற்கு இவன் தெய்வத்துக்கு விரோதமானவன், இவன் குற்றவாளி என்று மதங்கள் தான் சுட்டிக்காட்டு. இது அரசர்கள் தான் நிர்ணயித்தது. ஆக மெய்ஞானிகள் அவர்கள் சொன்னது நிலைகள் எப்பொழுது குற்றம் என்று நிலை வருவது மெய்ஞானியின் அறிவுரை உனக்கு பெறும்போது இருளை நோக்கி வழியும் அறிவும் ஞானம் தனக்குள் கிடைக்கின்றது. ஆக அந்த மெய்ஞானிகளை காட்டி அறிவை யாரும் பின்பற்றவில்லை. ஆனால் ஒவ்வொரு அரசனும் தனக்குள் தீய உணர்வுகளைத்தான் பெருக்கிக் கொண்டார்கள். ஆக அவர்கள் வாழ பல முறைகள் நல்ல முறைகள் இருந்தாலும் ஆனால் மெய்யை காணும் நிலைகள் மறைக்கப்பட்டுவிட்டது, மறைந்து வந்துவிட்டது. ஆக உண்மை எல்லாம் அனைத்துமே மறையும் தருவாயில் நாம் இருக்கின்றோம். மெய்ஞானிகள் அறிவு என்றும் அழிந்து விடவில்லை. அந்த உணர்வின் ஆற்றல் கொண்டு எல்லோருடைய மனிதனுடைய உள்ளத்துக்குள் மறைந்திருக்கின்றது. குப்பைக்குள் மாணிக்கம் கலந்தாலும் அதை கலந்து எடுக்க போது ஒளியின் சுடர் நிச்சயம் வரும். நமக்குள் இருக்கக்கூடிய மறைந்த உணர்வின் ஆற்றலுக்கு ஒளியின் தன்மையை கலந்து அந்த குப்பைக்குள் மறைந்திருக்கக்கூடிய நிலைகளை சிலந்த வெளிப்படுத்தும் நிலைதான் நாம் சூரியனுடைய காந்த சக்தியின் தியானத்தாலே அது வெளிப்படுத்தி நமக்குள் உணர்வின் தன்மையை நமக்குள் என்ன செய்து அந்த நினைவின் தொடருடன் இந்த உடலை விட்டு சென்றவுடனே இன்றும் ஒளி ஒளி சரீரம். ஏனென்றால் இந்த உடலை விட்டு இன்னொரு உடல் ஒளி சரீரம் பெறவில்லை என்றால் இன்னொரு உடல் நாம் பெற்றுவிட்டு இருளுக்குள் தான் சித்திரம். இதுதான் சிவன் ராத்திரி. இருளுக்குள்ளதான் சிவன் என்பது நம்ம உடலுக்குள் இந்த உணர்வை மறந்து விட்டால் சிவன் ராத்திரியாக இருளுக்குள்ளதான் நம்ம சிக்குவோம். வருஷ வருஷம் சிவன் ராத்திரியை நம்ம கொண்டாடுவோம். சிவன் ராத்திரியுடைய தத்துவம் என்ன?
நமக்கு ஒளியா நின்று நம் உடலான நிலைகள் நாம் உருளுக்குள் நின்றுதான் நாம் பேசுகின்றோம், செயல்படுகின்றோம். இது ஒளியா கொண்டரணும். அந்த ஒளியின் சரீரத்தை கொண்டு வருவதற்குத்தான் நாம் செய்யும் இந்த நிலைக்கு. ஆக நாம் ஒவ்வொருவரும் இந்த தியானத்தில் நாம் பெற்று ஆத்ம சுத்தியின் நிலைகளை நாம் ஒவ்வொருத்தரும் கையாண்டு நாம் கணவன் மனைவி இதே போல ஆத்ம சுத்தி செய்து கணவன் மனைவிக்கு ஆத்ம சுத்தி செய்து முடிந்ததும் மகிழ்ச்சியின் அருள் சக்தி அவர் ஜீவாத்மா பெற வேண்டும், அவர் மூச்சும் பேச்சும் உலக மக்கள் நன்மை பெற வேண்டும் என்று கணவன் மனைவி என்ன வேண்டும், மனைவி கணவன் என்ன வேண்டும் ஏற்கனவே அடிக்கடி நாம் சொல்லி வந்திருக்கின்றோம். இது போன்ற நாம் ஒவ்வொரு நாளும் இதை தொடர்ந்து நீங்கள் கடைபிடித்து வீட்டுக்கு குடும்பத்துக்கு ஒற்றுமை ஏற்படுத்தவும் நாம் ஒவ்வொரு நிமிஷமும் பெண்கள் பெரும்பகுதியான பேர் சமையல் செய்யும் போதெல்லாம் ஆத்ம சுத்தி செய்துட்டு அங்க அரிசி எடுத்து போடும்போதெல்லாம் மகிழ்ச்சி நிறைய இதே மாதிரி ஆத்ம சுத்தி செய்துட்டு நான் சமைக்கும் சாப்பாடு எல்லாருடைய உடல் நலம் பெறவும் மன உறுதி பெற வேண்டும் என்று நீங்க செய்யணும். உங்க குடும்பத்தில் உள்ளவரும் நல்லதா இருப்பார். ஆக யாராவது துன்பம் என்று சொன்னாலும் உடனே ஆத்ம சுத்தி செய்துட்டு காதலை கேட்ட உடனே நீங்க உங்க வாயில சொல்லும், நீங்கள் உங்களுக்கு துன்பம் இல்லை, நல்லா இருப்பீர்கள் என்று எந்த வாக்கை பதிவு செய்வீர்கள், அவர்கள் நல்லா இருப்பார்கள். அதே சமயம் நீங்க என்ன உணர்வு உங்களுக்குள் பிரம்மமாகி உங்களுக்குள் அந்த உணர்வு நாட்டை மிக்க நிலைகள் அந்த ஆத்ம சுத்தியால உங்களுக்குள் அந்த வலுவான நிலைகள் உங்களுக்கு கூடி வருகின்றது. இப்படித்தான் நம்ம வாழ்க்கையில சிறுக சிறுக அந்த ஆற்றலை பிறக்க முடியுமே தவிர நாம் தனித்து மணிக்கணக்கில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணாலும் அடுத்த நிமிஷம் ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம் பெற்றால் அது பாலினுடைய சக்தி வளர்ந்தது உண்டு. நாம் இன்னைக்கு பூரா ஜெபம் இருந்துகிட்டு இருந்தாலும் கூட அடுத்த ஆண்டு பெரும் அதிர்வான செய்தி இன்னைக்கு ஒரு விமானம் அங்கிருந்து கீழே விழுந்தது அப்படின்னு நாம என்ன ஒண்ணு நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போனாங்க. அதில் நமக்கு வேண்டி நண்பர் இருந்தார் இந்த மாதிரி ஆயிப்போச்சுன்னு எண்ணத்தை சொன்னா உடனே சோறு சஞ்சலம் எல்லாம் நின்று ஒரு சூழ்நிலைகள் வைத்தோர். ஆனால் அந்த பாசத்தால நமக்கு ஒரு சூழ்ந்து விடுகின்றோம். ஆனால் அடுத்த நிமிஷம் நாம் என்ன செய்யணும்? இந்த ஆத்மசுத்தி செய்து கொண்டால் அந்த இருளை மாற்றி விடலாம். ஆக அதுக்கு இந்த ஆத்மசுத்தி என்ற ஆயுதம் தேவை. இல்லை என்றால் நமக்கு சேரும் அழுக்கு கிடைக்கவில்லை என்றால் அது சிறுக சிறுக சேர்த்து நம் நற்குணங்களை அது மாய்த்து விடும். நமக்குள் துன்பமும் நோயும் நம்ம சிந்தனையற்ற நிலையும் உருவாக்கிவிடும். ஆக ஒவ்வொரு நிமிஷம் நாம் சட்டை போடுகிறோம் என்றால் அதை அழுக்கு தடுப்பது போன்று நம் வாழ்க்கையில நாம் எண்ணும் எண்ணத்துக்குள் வரும் அழுக்கை நாம் தொலைப்பதற்கு ஆத்மசுத்தியை பயன்படுத்தி மகிழ்ச்சியின் அருசக்தி நாம் ஒவ்வொரு நிமிஷம் நமக்கு உழவு செலுத்தி இந்த உடலை விட்டு நாம் செல்லும் போது ஒரு சரீரமாக இருக்க வேண்டும். உடலுக்கு முன்பே உயிரின் நிலையை உயிராத்மாவை ஒரு சரீரமாக ஒருபெற்று இந்த உடலை விட்டு சென்றால் ஒரு சரீரம் பெறுவோம் என்ற உறுதியுடன் இந்த தியானத்தை மேற்கொண்டு ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்று எல்லா மகரிஷியும் வேண்டி பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். ஒரு சில நீங்க முன் வரும்போது மகரிஷின் அருள்சக்தியால் மகரிஷின் அருள்சக்தி என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த வரிசையில் இருந்த நின்றுட்டு அவர் அருள்சக்தியால் நான் நலமும் வளமும் பெற வேண்டும், மனபலம் பெற வேண்டும் என்று இந்த ஏக்கத்தோடு நீங்க வாங்க. இந்த நல்ல நிலைகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணிதான் நான் இந்த பிரசாதத்தை கொடுக்கின்றேன். என்னால் நீங்க கீழே விழுந்து ரெண்டு பேரும் எந்திரிச்சிங்கன்னா அந்த மகிழ்ச்சியின் அருள் ஒளி பெற வேண்டும் என்று எண்ணித்தான் நான் உங்களுக்கு கொடுக்கும் போது இந்த அதே ஏக்கத்துடன் வந்தால் அந்த உணர்வு உங்களுக்கு நல்லதாக நல்ல வித்தாக வளரும். அதனால ஒரே சீராக நீங்க இந்த ஊருக்கு போனா அதுக்கு போங்க. அதாவது மகரிஷி அத்திரி மகரிஷி அவர் மனிதனாக வாழ்ந்த காலத்தில் அரசனாக வாழ்ந்து, ஆக அரசனாக வாழும்போது கடந்த கால மகரிஷிகள் அகஸ்திய மகரிஷி, பிருகு மகரிஷி போன்ற திரு மகரிஷி, பிறகு போன்ற மகரிஷிகள் பேரண்டத்தின் பெருந்த நிலைகளையும் ஆதி சக்தியான சக்திக்குள் அது உயர்ந்த நிலைக்குள் அணுக்களாக வளர்ச்சி பெற்று அந்த அணுக்களின் வளர்ச்சியில் பல திடப்பொருளாக வளர்ச்சி பெற்று என்றால் பேரண்டத்தில் பெருநிலையான எல்லையே இல்லாது பேரண்டம் அகண்ட வெளியாக இருக்கும் அந்த ஆற்றலில் அதுதான் ஆதி சக்தி என்றும், அந்த ஆதி சக்திக்குள் மறைந்திருந்த பல சக்திகள் ஒன்றுடன் ஒன்று மோதும் அந்த சந்தர்ப்பத்தில் அது இணைந்து அணுக்களாக மாறி அணுக்கள் ஆற்றலாக பெற்று பல அணுக்கள் சேர்த்து ஒரு திடப்பொருளாகி அந்த திடப்பொருளோ பரமாக அகண்ட ரீதியான பேரண்டத்தில் பரம்பொருளானது. அந்த பரம்பொருளில் பரம் என்பது ஒரு எல்லை, எல்லையில்லா இடத்திலே எல்லையாக ஒரு குறித்த நிலை. இப்போ சூரியனை பார்க்கும்போது அது ஒரு எல்லை, நமது பூமியை பார்க்கும்போது இந்த பேரண்டத்தில் ஒரு எல்லையாக இருக்கின்றது. இதை போன்றுதான் எல்லையில்லா இந்த பேரண்டத்தில் அதாவது எடுத்துக்கொண்ட அணுக்களின் வளர்ச்சியின் தொடர் வரிசையில் ஆங்காங்கு தோன்றி எல்லைகளாக உருவாக்கப்பட்ட பேரண்டத்தில் எண்ணில் அடங்காத எல்லைகள் வளர்ந்திருக்கின்றன. அத்தகைய பல சக்திகள் சேர்த்து ஒரு திடப்பொருளாக உருப்பெற்று அந்த திடப்பொருள் பொருளுக்குள் பல சக்திகள், ஒரு திடப்பொருளானாலும் அந்த திடப்பொருளுக்குள் பல சக்திகள் உருப்பெற்று அது எவ்வாறு வளர்ச்சி பெற்றது என்ற பேருண்மையை மற்ற சூரியனாகவும் கோலாகவும் ஒரு பிரபஞ்சமாகவும் அது உருப்பெற்று பிரபஞ்சத்திற்குள் ஒரு பூமி உருவாகி அந்த பூமிக்குள் உயிரினங்கள் வாழ்ந்து உயிரினங்களுக்குள் மனிதனாக எவ்வாறு வளர்ச்சி பெற்றோம், இந்த மனிதனாக வளர்ந்த பின் அவன் எங்கே செல்ல வேண்டும் என்ற பேருண்மையுடைய நிலைகளை ஆதியிலே மனிதனுக்குள் வளர்ச்சி பெற்ற ஆற்றமிக்க அந்த மகரிஷிகள் அவர் உடலிலே வளர்த்து அது வெளிப்படுத்திய அந்த பேருண்மை முதலிலே அகஸ்தியர் என்ற அந்த அகஸ்திய மா மகரிஷிக்கு முதலை சாரும். தென்னாட்டுடைய சிவன் போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி என்று நான் இன்று பேசுகின்றேன். அவர் இந்த தென்பேரி இதிலே பேரிடுவ அந்த முனிவர் தான் பேரண்டுக்கும் பிற உண்மையுடைய நிலைகள் அறிந்துணர்ந்து தனக்குள் மாற்றம் மிக்க சக்தியை கண்டு அகத்துக்குள் அணுவின் இயக்கத்தை தான் அறிந்து பேரண்டமும் ஒரு அணுவுக்குள் ஒரு அணுவின் இயக்கமும் அதே அணுவின் இயக்கம் மனித உடலுக்குள் அகத்துக்குள் அந்த உணர்வின் இயக்க செயல் எவ்வாறு ஒரு மனிதனுடைய இயக்கங்கள் இயக்குகின்றது, அந்த இயக்கத்தின் தன்மை கொண்டு தன் உயிராத்மாவை எவ்வாறு உயிர் உயிராத்மாவை மாற்றி உயிர் செல்வது என்ற பேருண்மையை உணர்த்திய அந்த அருள் வழிகள் இந்த காட்டிலே நிறைந்து கொண்டிருந்தாலும் கடந்த கால அரசர் பல வந்து மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்.